அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒரே தொகுதியை கேட்கும் ராமதாஸ் அன்புமணி. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பட்டு விட்டது. அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகிறது. அன்புமணி என்டிஏ கூட்டணியோடு தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்துவிட்டார். அன்புமணி அணிக்கு என்டிஏ கூட்டணியில் பதினேழு எம்எல்ஏ சீட்டுகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் உறுதி செய்யப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அன்புமணி கேட்டுக்கொண்ட ஒரே நிபந்தனை, கண்டிப்பாக ராமதாஸை இந்த கூட்டணிக்கு அழைத்து வரக்கூடாது என்பது என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், ராமதாஸ் இந்த கூட்டணிக்கு வந்தால் நானும் அதே தொகுதியை கேட்பேன், அவரும் அதே தொகுதியை கேட்பார். இதனால் கூட்டணி உடன்பாட்டில் சிக்கல் ஏற்படும். மேலும் நாங்களும் எங்களுக்கு முக்கியமான தொகுதி என்று கூறுவதைத்தான் அவர் கூறி வருகிறார். எனவே அவர் இந்த கூட்டணிக்கு வேண்டாம், ஒருவேளை நான் வேண்டாம் என்று கருதினால் நீங்கள் அவரோடு பேச்சுவார்த்தையை நடத்துங்கள் என அன்புமணி காட்டமாக தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் ராமதாஸ் அன்புமணியை ஒருங்கிணைக்க வேண்டும் என பாஜக அதிமுகவினுடைய கோரிக்கைகள் நிறுத்தப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அன்புமணி தரப்பை அதிமுக தரப்பு சமாதானம் செய்ய முயற்சித்த போது, இது எங்களது உட்கட்சி பிரச்சனை, இதில் நீங்கள் தலையிட தேவையில்லை, அதிமுகவிலும் இரண்டு மூன்று அணிகள் உள்ளது, அவர்கள் அனைவரும் ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டார்களா என்ன, ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைத்தால் அதிமுக வலிமைப்படும் என பலர் கூறி வருகிறார்கள், அது நிகழ்ந்து விட்டதா என்ன, அப்படித்தான் இதுவும். நாங்கள் ராமதாஸோடு எந்த விதமான பிரச்சனையையும் செய்யவில்லை, அவர்தான் எங்களோடு பிரச்சனை செய்து கொண்டு வெளியில் இருக்கிறார். எனவே அவரை இந்த கூட்டணிக்கு கொண்டு வருவதனால் நாங்கள் வெளியேறுவதற்கான முகாந்திரமாக அது அமைந்துவிடும் என கேட்டுக்கொண்டதால் இந்த இணைப்பு என்பது அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது ராமதாஸ் அணி திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் ராமதாஸுக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்க திமுக ஒப்புக்கொண்டதாகவும்,
அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்பு ஐந்து தொகுதிகளை கேட்டதாகவும்.
ராமதாஸ் தரப்பு கேட்டுக்கொண்ட ஐந்து தொகுதிகளாக சேலம் மேற்கு, ஓமலூர், மேட்டூர், பெண்ணாகரம் மற்றும் தர்மபுரி என்ற ஐந்து தொகுதிகள் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஐந்து தொகுதிகளில் ஏதாவது மூன்று தொகுதிகளை திமுக தரப்பு ராமதாஸ் அணிக்கு ஒதுக்க தயாராகிவிட்டதாக கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுக தரப்போ ராமதாஸை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்க தொடர்ந்து நிர்பந்தம் செய்து வருகிறது. ஆனால் ராமதாஸ் தரப்பு இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தரப்பு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ராமதாஸுக்கு அவ்வளவு செல்வாக்கு இல்லை. முக்கியமான நபர்கள் பாமகவின் தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் அன்புமணியோடு இருக்கும் பொழுது ராமதாஸோடு ஒரு சில பேர் மட்டுமே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க முடியும்? மூன்று தொகுதி என்பதே அதிகம். மேலும் ஏற்கனவே ராமதாஸோடு இரண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஒருவர் அருள், மற்றொருவர் ஜி கே மணி. இவர்களோடு சேர்த்து ராமதாஸின் மகளான ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு ஒரு தொகுதியை ஒதுக்குகிறோம், அவ்வளவுதான் எங்களால் வழங்க முடியும் என திமுக தரப்பு கூறிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது.
மேலும் ராமதாஸ் தரப்பில் உள்ள அருள் மற்றும் ஜி கே மணி என்ற இருவருமே திமுக கூட்டணியில் இணைந்தால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று அந்தந்த தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்ளலாம் என அவர்கள் கருதுகிறார்கள். அருள் அவர்கள் சேலம் மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று ஜி கே மணி பெண்ணாகரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். திமுகவிற்கு அதிகமான வாக்கு வங்கி இருக்கிறது. இதனை பயன்படுத்தி வெற்றி பெற்று அந்த தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்ள அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்களோ அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறார். மேலும் அன்புமணி ஏற்கனவே தான் கேட்ட அதே தொகுதிகளைத்தான் ராமதாஸ் தரப்பும் கேட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இதனால் அன்புமணி மற்றும் ராமதாஸ் தரப்பு வேட்பாளர்கள் நேருக்கு நேர் ஒரே தொகுதியில் போட்டியிட்டுக் கொள்ளக்கூடிய அபாயம் ஏற்படும். இதனால் யாராவது ஒருவர் மட்டுமே வெற்றி பெறுவார், மற்றவர் தோல்வி அடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒருவேளை இருவருமே தோல்வி அடைந்து மூன்றாவது இருப்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் பெருத்த பின்னடைவு என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.